நன்மை செய்தவர்க்கே நன்றி செலுத்துவோமே. நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே. எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. Come on everybody. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே.
நன்றி நிறைந்த உள்ளம். வருடத்தின் கடைசி வாரத்துக்குள்ளாக வந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த வருடம் முழுவதும் பாராட்டின எல்லா நன்மைகளுக்காக நாம் நன்றி சொல்வது நம்முடைய கடமை. சங்கீதம் 77ஆம் சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுவோம். 11ஆம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். நானே வாசிக்கட்டுமா? 77ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். நன்றி நிறைந்த உலகம். உலகத்தில் முக்கியமானது என்னது? நன்றி தான். ஒரு இடம் ஒரு பொருளை வாங்கணுன்னே அவருக்கு நம்ம என்ன தான் செய்யணும்? முத நன்றி சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா அடுத்த நேரம் எதுவுமே உதவி செய்ய முடியும், வாங்க உதவி கேட்க போக முடியாது. அப்படிதானே? ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நன்றி உணர்வு தான். என்னுடைய பிள்ளைக்கு அந்த நன்றி நான் ஏராளமாய் கொடுக்கிறேனே, கொடுத்ததற்கு அவள் நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறாரா என்று அவர் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். சில வேளையில சில காரியங்கள் நடைபெறாமல் இருக்கலாம். ஆனால் நடைபெற்ற 10 காரியங்களையும் நினைத்து நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நடைபெறாத ஒரு காலம், அது வசனம் சொல்லுகிறது, தாமதித்தாலும் அதற்காக காத்திருன்னு சொல்லியிருக்கு. காத்திரு நிச்சயமாக கிடைக்கும். 10 ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒன்று மட்டும் நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் லேட்டாக வாங்கக்கூடிய ஆண்டவர் கொஞ்சம் லேட் நாள் தள்ளி வைத்திருப்பார். நம்ம அந்த 10க்கு என்ன செய்ய மாட்டோம்? நன்றி சொல்ல மறந்துடும். கிடைக்காததை நினைத்து வேதனை தான் போடுவோம். ஆண்டவர் அழகாக பேசும். அவருக்கு நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. ஆனால் நம்ம வைக்கிற பேர் என்னென்ன பேர்லாம் வைப்போம்? நம்ம ஆண்டவருக்கு என்னென்ன பேரெல்லாம் வைப்போம்? ஒரு காரியம் நடைபெறலை, என்னென்ன பேர் வைப்போம்? லிஸ்ட்டு போட்டால் அநேக பேர் வைப்போம். அப்படிதானே? ஆண்டவர் செய்த நன்மைக்கு நாம் என்ன செய்யணும்? நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். ஏன் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? ஏன் நன்றி சொல்ல வேண்டும்?
எதற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? கொடுத்த எல்லா நன்மைகளுக்காக பொத்தாம் தான் சொல்லிடுவோம், அப்படித்தானே? எல்லா நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். முதலாவதாக ஒரு சின்ன ஒரு காரியத்தை மட்டும் சொல்லலாம். நம்மை குணமாக்கினார், நம்மை குணமாக்கினார். வியாதிப்பட்ட வேளையில் நம்முடைய சரீரத்துக்கு என்ன செய்றார்? ஆண்டவர் பலத்தை கொடுத்தார். வியாதியிலிருந்து என்ன செஞ்சார்? நம்மளை தூக்கி எடுத்தார். நமக்கு குணத்தை கொடுத்தார், நமக்கு சுகத்தை கொடுத்தார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? நன்றி சொல்ல வேண்டும். வேதத்தை பார்த்தோம் என்றால் லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 19ஆம் வசனம் வரை ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்த்தோம். ஆண்டவரை தேடி வரல ஒரு 10 குஷ்டரோகிகள், அப்படிதானே? எருசலேமின் நகரத்திற்கு வெளியே புறம்பாக வைக்கப்பட்ட ஒரு 10 குஷ்டரோகிகள் இருக்கிறாங்க. அந்த காலத்தில் பார்த்தோம் என்றால் குஷ்டரோகிகளுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படாத ஒரு காலம். குஷ்டரோகம் வந்தாலே, ஆனால் குஷ்டரோகி பழைய காலத்தில் தான் நிறைய குஷ்டரோகம் இருக்குது, அப்படி தானே? இப்போ யாருக்கும் குஷ்டரோகம் இருக்குன்னு தெரியுதா? கேள்விதான் போடுறோம். வேதத்தில் பார்க்கும்போது குஷ்டரோகம்னு ஒரு நோய் இருக்கிறதே தெரியுது. அந்த காலத்தில் குஷ்டரோகம் அநேகருக்கு இருந்திருக்கிறது. அவர்கள் குஷ்டரோகம் வந்தவர்கள் அந்த ஊரை விட்டு என்ன செய்வாங்க? ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாய் ஊருக்கு வெளியே தான் என்ன செய்வாங்க? தனியாக ஒரு காட்டில் கொண்டு போட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு தனி பிளேட்டு, தனி டம்ளர். 3 வேளைக்கு என்ன செய்வாங்க? போய் சொந்தக்காரங்க அவங்க அம்மா அப்பா என்ன செய்வாங்க? போய் சாப்பாடை பிளேட்டில் வச்சுட்டு வந்துடணும். அப்படி தான் ஒதுக்கப்பட்ட ஜனங்கள். இந்த எருசலேம் நகரத்துக்கு வெளியே 10 குஷ்டரோகிகள் இருக்கிறார்கள். தேவன் இயேசு அந்த வழியாக வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே என்ன பண்ணுதாங்க? இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும்னு சொல்லி கூப்பிடுகிறார்கள். ஏன் கூப்பிட்டார்கள்? அவர்கள் பலவீனப்பட்ட வேளையில உதவுவதற்கு யாருமே இல்லை. இயேசுவே உம்மை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லையான்னு சொல்லி வேளையில ஆண்டவரே இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு சுகத்தை கொடுப்பது உம்மால் மட்டுமே கூடும் அப்படின்னு சொல்லி 10 பேரும் ஆண்டவரை அழைக்கிறார்கள். ஆண்டவர் என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சார்? போய் உங்களை ஆசாரி போய் காட்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. 10 பேரும் போகிறாங்க, காட்டியிருப்பாங்க, அப்படித்தானே காட்டியிருப்பாங்க. ஒரு ஆள் மட்டும் என்ன செஞ்சார்? திரும்பி வந்தார். யாரை போல? யாரை போல?
ஏன் சொல்ல வைக்கப்படுதீங்க? நம்மை போல இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நன்றி சொல்ல நம்ம வந்திருக்கோம், அப்படிதானே? ஃபஸ்ட்டு குஷ்டரோகியில ஒருவனை போல, அந்த சமாரியனை போல நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு குஷ்டரோகிகளில் போனாங்க, ஒருவன் மட்டுமே வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான். அன்னைக்கு ஆண்டவர் நம்மை பற்றி கேட்கிறார், 10 பேர் வந்தீங்களே, ஒருவன் மட்டும்தான் நன்றி சொல்ல வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த நம்ம அந்த ஒரு மனிதராய், அந்த ஒருவரை போல நாம் என்ன சொன்ன, ஆண்டவருக்கு எப்பவுமே நன்றி செலுத்துகளாய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் நமக்கு நல்ல பலவீனத்திலிருந்து பலத்தை கொடுத்தார். அது எப்படி நான் ஊசி போட்டேன், மருந்து சாப்பிட்டேன், அதனால தான் எனக்கு சுகம் கிடைச்சின்னு சொல்லி சில வேலைகளை நம்ம நினைக்கலாம். அந்த மருந்து போட்டாலும் அந்த மருந்து சரியானபடி சரீரத்தில் சென்று பாதிக்கப்பட்ட உள்ளுறுப்புகளுக்கு வைத்தியம் செய்ய வேண்டியது ஆண்டுடைய கரம். சும்மா நினச்சிக்கலாம், என்கிட்ட பணம் இருக்குது, இல்லை எனக்கு எங்கள் குடும்ப டாக்டர் இருக்கார் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இல்லை, நாம் எடுக்கிற எல்லா மருத்துவமும் சரீரத்தை சென்று சேரணும்னா யாருடைய கிருபை? ஆண்டவருடைய கிருபை. கோடி கோடியாக வைத்திருந்த வசந்த் அண்ட் கோ ஓனர் தெரியுங்களா? முதலாவதாக கொரோனா வந்தோடனே முதல் முதல்ல தமிழ்நாட்டில் பிரபலம் இறந்து போன முதல் மனிதர் யார்? அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வசந்த் அண்ட் கோ ஓனர் வசந்தகுமார். அவர்கிட்ட இல்லாத பணமா? இல்லை. ஆனாலும் முடியலை. அப்போது நாமெல்லாம் உயிரோடு இருப்பது நமக்கு பலவீனமான வேலையில் நமக்கு சுகத்தை கொடுத்தது யார்? ஆண்டவர். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அதான் நன்றி நிறைந்த உள்ளம். ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். என் கரத்திலிருந்து என் பிள்ளைக்கு முடியாத வேலையில் சுகத்துக்கு மட்டும் இல்லை, எந்தெந்த சூழ்நிலையில் நம்ம வேதனைப்பட்டு இருக்கிறோமோ அதிலிருந்து என்ன தந்தார்? விடுதலையை கொடுத்தார். நன்றி சொல்ல நம்ம வந்திருக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்தில் நம்ம என்ன சொன்ன, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக எதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும்? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரை நாம் வாசித்தோம் என்றால் அதிலே ஒரு அழகான ஒரு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார், அதற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதிலே பாருங்க, பரிசுத்த பவுலுக்கு பிலிப்பிய சபையின் பிள்ளைகள் தெசலோனிக்கே பகுதியில் இருக்கும் பொழுது உதவி செய்கிறார்கள். பிலிப்பியர் பக்கம் சொல்லவா? எபேசியருக்கு அடுத்த பிலிப்பியர்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களும்.
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரை அப்படித்தானே இருக்கு பாருங்க.
என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனமலர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். பாருங்க, தெசலோனிக்கேயில இருக்கும் பொழுது பேதுருக்கு ஒரு நேரம் மட்டும் அவங்க உதவி செய்யலை. அவங்க பொருளாதார தேவைப்படுகிற வேலையில் என்ன செஞ்சாங்க? 2 நேரம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? பணத்தை பிரித்து அந்த பவுலுக்கு கொடுத்தார்கள். ஒரு நேரம் இல்லை. நாம் என்ன செய்வோம்? ஒரு ஊழியக்காரர் ஒரு நாள் வாரார், அவருக்கு நம்ம உதவி செய்தோம். ரெண்டாவது நாள் வாரார், நம்ம என்ன சொல்லுவோம்? இவருக்கு வேற வேற வேலையே இல்லை, ஓயாம வாராருன்னு சொல்லி. ஆனால் இந்த பிலிப்பியர் சபையினர் அப்படி சொல்லலை. பவுலுக்கு என்ன செஞ்சாங்க? இரண்டாம் தரமும் செஞ்சாங்க, நல்ல உதவிகளை செய்தார்கள், பொருளாதார உதவி செய்தார்கள். அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுதுதான் பவுல் சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசு மகிமையிலே நிறைவாக்குவார் என்று 19ஆம் வசனம் அழகாய் சொல்லுகிறது. அவர்கள் செய்த உதவிக்கு என்ன செய்கிறார்? உங்களுக்கு ஆண்டவர் உங்கள் குறைகளெல்லாம் மகிமையிலே நிறைவாக்குவார். எனக்கு நீங்கள் செய்தீர்கள், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கும் உங்களை கொண்டு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். ஆகவே நான் ஆண்டவருக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் மனதில் என்ன தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொருளாதார தேவையில் ஆண்டவர் யாரையாவது கொண்டு நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்திருப்பார். அவரை நேரடியாக வந்து சில வேளை நினைக்கலாம், எப்பா இந்த சூழ்நிலையில் ஆண்டவரே வந்து எனக்கு அவர் மூலமாக எனக்கு உதவி செய்தார், இன்னார் மூலமாக எனக்கு உதவி செய்தார்னு சொல்லி நம்ம மனசில் நினைக்கலாம். அது யாருக்கு? ஆண்டவர் நமக்கு செய்த உதவி. அப்போ ஆண்டவர் செய்த உதவிக்காக நம்ம என்ன சொன்னோம்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். மூணாவதாக ஆண்டவர் நம்மை விடுவித்தார். இளையகுமாரன் அந்த பகுதியை பார்க்கும் பொழுது இந்த உலகத்தின் இச்சைக்கு ஆசைப்பட்டு, உலகத்தின் பொருள் மீது ஆசைப்பட்டு தன்னுடைய சொத்தையெல்லாம் பிரித்து சென்ற அந்த இளைய குமாரன் உலகத்தில் என்ன செஞ்சான்? அடிபட்டு பல விதமான இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டு சாப்பிடுவதற்கு வழி இல்லாதபடி பன்றி தின்கிற தவிட்டை தின்று தன்னுடைய வயிற்றை நிரப்பி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதன் அந்த இளைய குமாரன். 15ஆம் லூக்கா 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து நம்ம பார்த்தோம் என்றால், அதில் இளைய குமார், நம்ம எல்லாம் கெட்ட குமாரன் சொல்லுவோம், அப்படித்தானே? அவர் கெட்ட குமாரனா? இளைய குமாரன் கெட்டு போயிட்டார், அப்படித்தானே? காரணம் என்ன? உலகத்தின் பொருள் மீது ஆசை. அவங்களெல்லாம் பாருங்களேன், என்ன ஜாலியாக இருக்காங்க, அவங்கெல்லாம் பாருங்க என்ன இருக்கிறத வச்சு என்ன ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, நாமளும் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி சில வேளைகளில் மனதில் தோன்றலாம். இந்த இளைய குமாரன் பெரிய கோடீஸ்வர மகன், அப்படி தானே? எல்லாத்தையும் விற்றுட்டு நகரத்துக்கு போயிட்டார், இஷ்டப்படி வாழ்ந்தார்.
அவரால் ஒன்றும் முடியலை, பாவத்திற்கு அடிமையாக்கப்பட்டான். தன்னுடைய தந்தையை தேடி வந்தார். நாம் என்ன செய்வோம்? இருக்கிறதெல்லாம் வித்துட்டு போயிட்டா உனக்கு இனி எங்க என்ன முகத்தை கொண்டு வந்தா அப்படின்னு கேட்போமா? ஆனால் பாருங்க, தன்னுடைய மகன் திரும்பி வந்தான்னு சொல்லி பாவத்திலிருந்து அவனை விடுவித்து ஒரு புதிய மனிதனாக புதிய ஆடைகளை கொடுத்தார், புதிய மோதிரத்தை போட்டார், புதிய கால் செருப்பு, அப்படிதானே எல்லாவற்றையும் போட்டு அழகு பார்த்தார். பலவிதமான பாவ கட்டுக்கள்ல இருந்த நம்மை ஆண்டவர் விடுவித்தார். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்காக ஆண்டவர் நம்மை விடுவித்தார். இதற்காகவே நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? நீ கொஞ்ச நேரம் பேசு, நான் ஒரு 10 நிமிஷம் தூங்கட்டும்பா அப்படின்னு நினைக்கலாம். இது எல்லாருக்கும் தான் சொல்லுதேன், எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். இங்கேருந்து பார்க்கும்போது நீங்கள் எல்லாருமே டயர்டாக இருக்கீங்க. ஏன்னா ரொம்ப நேரம் பாடிட்டோமா. இப்படி நம்ம ஒரு நாள் ஆண்டவரை துதித்து பாடவே இல்லைல்ல, மணிக்கணக்கை துதித்து பாடவே இல்லை. ஆனால் அன்றைக்கி நல்லா உற்சாகமாக பாடுனீங்க. ஆண்டவரை துதித்து பாடும் பொழுது அங்கே என்னதான் ஆண்டவர் என்ன செய்வார்? சரீரத்தில் பலத்தை தான் கொடுப்பார், பலவீனத்தை தரமாட்டார். நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப நேரம் கைத்தட்டி பாடிட்டா அதனால் டயர்டாயிட்டு தூக்கம் வருதுன்னு. ஆண்டவரை நம்ம எப்படிலாம் துதித்து பாடுறோமோ அப்பெல்லாம் என்னதான் ஆண்டவர் பலத்தை தான் கொடுப்பார். தூக்கத்தின் ஆவி வராது. தூக்கத்தின் ஆவி வர காரணம் என்ன? இங்கே உட்கார்ந்துக்கிட்டு நாளைக்கு என்ன செய்ய போனே, என்ன செய்ய, அடுப்பில் அரிசியை போட்டு வந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் என்ன தான் வரும்? தூக்கம்தான் வரும், யாராக இருந்தாலும் சரி. ஆகவே பாருங்க, ஆண்டவர் பாவத்தில் இருந்த நம்மை விடுவித்தார். அதற்காகவே ஆண்டவருக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். மூன்றாவாக ஆண்டவர் நமக்கு நல்ல கிருபைகளை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தை வாழ்வது யாருடைய கிருபை? ஆண்டோடைய கிருபை. வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வர முடியாது. இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்களா? கிறிஸ்துமஸ் நாட்களில் பார்த்தீங்களா? அஸ்ஸாம், சத்தீஸ்கர், இன்னும் 2-3 உத்தரப்பிரதேசம் பார்த்தீங்களா? ஆராதனை நடத்த முடியலை. ஆராதனை ஏன் அவ்வளோ தூரம் போகணும்? பக்கத்து நம்ம மாநிலம், பக்கத்து மாநிலம் என்ன மாநிலம்? அங்கே முடியலை. அப்போ ஆண்டவரை துதிப்பதற்கு நமக்கு நல்ல கிருபையை கொடுத்துருக்கிறார். அப்படிதானே? சந்தோஷமா தைரியமா பயம் இல்லாதபடி ஆண்டவரை ஆராய்ப்பு கிருபையை கொடுத்துருக்கிறார். இதற்காக நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். கொடுத்த சுகத்திற்காக நன்றி சொல்லணும், கொடுத்த உதவிக்காக நன்றி சொல்லணும், பாவத்தை நம்மளை மீட்டதற்காக நன்றி சொல்லணும். நிறைய கிருபைகளை கொடுத்திருக்கிறார். முதலாவதாக உலகத்தில் வாழ்வதற்குரிய சரீர பலத்தோடு இருப்பது அவருடைய கிருபை. பணம் கூட ஆண்டவர் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் நம்ம சரீர சுகத்தோடு இருந்தால் தான் மனசு எப்படி இருக்கும்? அது ஒரு கிருபை தானே. நம்மெல்லாம் இப்போ மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு அவருடைய கிருபை. இவைகளை நினைத்து நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதத்தின் கடைசி ஓய்வு நாள், அப்படி தானே? நம்ம நினச்சாலும் அடுத்த நேரம் இந்த 2025வது வருடம் டிசம்பர் 28ஆம் தேதி நம்ம ஆலயத்தில் இருந்து ஆராதிக்க முடியுமா? 10 மணி 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 10 மணிக்கு ஆண்டுடைய சமூகத்திலிருந்து இனி ஆராதிக்க முடியுமா? முடியாது. இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபை. எல்லா கிருபைகளுக்காக நாம் என்ன சொன்ன ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆகவே நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். 103ஆம் சங்கீதம் சொன்னது போல, சரி, 116ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக எண்ணத்தை செலுத்துவேன் அப்படின்னு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். 103ஆம் சங்கீதம் சொல்லுகிறது, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. மறக்காம நன்றி சொல்லணும். இன்னும் நாம் நன்றி சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யும்? கிருபை பெருகும், நன்மைகள் பெருகும், ஆசீர்வாதம் பெருகி கொண்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு ஆண்டவர் பகுதியில் சாட்சி எடுத்து பயன்படுத்த போகிறார். அப்பேற்பட்ட கிருபையின் வரங்களை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தெய்வம் தாமே செய்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.